அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம், இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இன்று இரவு 9:56க்கு அபிஜித் முகூர்த்தம் பிறக்குது. அந்த அபிஜித் முகூர்த்தம் மறுநாள் காலை, மறுநாள் இரவு 10 மணி மட்டும் இருக்குது. இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ, அதாவது கடன் அடைக்கணும், இல்லை புதிதாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், இப்போ காரே வாங்கணும்னு வச்சுங்க, ஒரு ஆசை இருக்குதுன்னா ஒரு பேப்பரில், அதாவது ஒரு புக்கில், நோட் புக்கில் நீங்கள் என்ன வாங்க நினைக்கிறீங்களோ அதை எழுதி அதில் ஒரு சிறு பணத்தை வச்சிங்கன்னா அது பல மடங்காக பெருகி உங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். இதெல்லாம் பயன்படுத்தி பார்த்தா தெரியும். அதே போல் கடன் அடைக்கணும்னாலும் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்களுடைய பேரை எழுதி உங்களால் முடிந்த சிறு தொகையை அதில் வச்சிங்கன்னா அது கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். ஏன்னா அபிஜித் முகூர்த்தம் ஒண்டி அற்புதமான முகூர்த்தம். ஏன்னா ஆதி காலத்தில் அபிஜித் முகூர்த்தத்தை வைத்தே அவங்க முன்னோர்கள் பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டிருக்காங்க. கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் நாளைக்கு சுக்கிர பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இந்த சுக்கிர பயிற்சியால் 3 ராசிக்காரர்கள் அற்புதமான பலன்களை பெற முடியும். முதல் ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, இரண்டாவது ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி, மூன்றாவது ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. இந்த 3 ராசிகளுக்கும் சுருக்கமாக சொல்லப்போனால் பணமழை நனையக்கூடிய ராசிகள், எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அதிகம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மனதில் சந்தோஷம் இல்லாமல் மன உளைச்சலில் இருக்கிறவங்களுக்கு மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய சம்பவங்கள் நடந்து இனிமையான வாழ்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த சுக்கிர பகவானால் ஏற்படும். அது அடுத்த வருடம் முழுவதும் தொடரக்கூடிய வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார் இந்த சிம்ம ராசிக்கு, மகர ராசிக்கு, கடக ராசிக்கு. அதனால் உங்களுக்கு எந்த எண்ணம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை முயற்சிங்க. கண்டிப்பாக நாளையிலிருந்து உங்களுக்கு அந்த மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற்றப்படும். ஏன்னா சுக்கிர பகவானை பொறுத்த மட்டும் ஒரு ஜாதகருக்கு கொடுக்கணும் என்றால் வாரி கொடுக்கக்கூடியவர். அதனால் அற்புத பலன்களை இந்த மூன்று ராசிக்காரர்களால் பெற முடியும். இப்போ வேலை இல்லாதவங்க, வருமானம் இல்லாதவங்க, மிகவும் கஷ்டப்பட்டு சூழ்நிலையெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு நாளையிலேருந்து ஏற்படும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ நம்ம நாளுடைய நிலைப்பாடு ராசி பலன் பார்க்கலாம். விஸ்வாசி கார்த்திகை 9 இன்று செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் November 25, 2025. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று இரவு 9:56 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். திதி இன்று இரவு 8:07 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் மிருகசீர்ஷம் திருவாதிரை. ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபம் மிதுனம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். சந்திராசனை பொறுத்த மட்டும் எந்த பிரச்சனை வேணாலும் ஏற்படுத்தலாம், கூட்டு மரணத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சந்திராசருக்குள்ளே மிகவும் விழிப்புணர்வோட கண்ணு கருத்துமாக கவனமாக தான் செய்யணும். அப்போ தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ஜாதகர் தங்களை தற்காத்து கொள்ள முடியும். நல்ல நேரம் காலை 8:15லேருந்து 9, மாலை 4:45லேருந்து 5:45. இந்த கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 7:30லேருந்து 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, இந்த குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா அற்புத பலன்களை பெற முடியும். அது கூட சேர்த்து சுப ஓரையை பயன்படுத்தினா 100% வெற்றி கிடைக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் செவ்வாய் பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். செவ்வாய் வர பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த செவ்வாய் உரையில் உடல் வாதிகளை போக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதே போல் மனதில் இருக்கும் கவலைகளும் விளக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் தடைப்பட்டு இருக்கிறவங்களாம் இந்த செவ்வாய்க்கிழமையை பயன்படுத்தி முருகரை வணங்கினா அவங்களுக்கு 100% அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுவும் இந்த செவ்வாய் ஓரையில் வணங்கக்குள்ள அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ராகுகாலம் மதியம் 3 டு 4:30, யமகண்டம் காலை 9 மணிலேருந்து 10:30, குளிகை மதியம் 12லேருந்து 1:30. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையே ஏற்படுத்தும். சூலம் வந்து வடக்கு, கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரமும் விளக்கம் ஏற்றணும். ஏன்னா இன்று வடக்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலே செல்லணும். அதே போல் இந்த உணவு உண்ணக்குள்ளே வடக்கு சைடு பார்த்து எக்காரணம் கொண்டும் உண்ணக்கூடாது. உடல் வாதிகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே போல் வடக்கு சைடு தலையை வைத்து படுத்து உறங்கக்கூடாது. சிறு குழந்தைங்களாக இருந்தால் ஃபிக்ஸ், அதாவது வலிப்பு நோயை வர வச்சிடும். பெரியவங்களாக இருந்தால் சித்தப்பிரமையை ஏற்படுத்த வச்சிடும். அதே போல் வயதானவங்களாக இருந்தால் மார்க்கத்தை கொடுத்துரும். கருத்தில் கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் வடக்கு சைடு உணவு உண்ணக்கூடாது. வடக்கு சைடு தலையை வைத்து படுக்கக்கூடாது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு தீராத வியாதிகள் இருக்கும். அவங்களுக்கு தெரியாமல் வடக்கு சைடே உணவு உண்டிருப்பாங்க. வடக்கு சைடே பெட்ரூம் அமைத்து வடக்கு சைடே தலையை வைத்து படுத்து உறங்கி கொண்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த தீராத வியாதிகள் இருக்கக்குள்ள அவங்கள் அந்த பெட்ரூமை கிழக்கோ இல்லை மேற்கோ தெற்கோ தலை வைத்து படுக்கக்குள்ள அந்த வியாதிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைக்கக்குள்ள, அதாவது மிக விரைவில் அவங்களுக்கு குழந்தை பாக்கி ஏற்படணும்னா அந்த பெண்மணி அம்மா தலை குளிச்சிலேருந்து கரெக்டாக 10 நாள் கழித்து 11ஆம் நாள் இல்லை 13ஆம் நாள் இல்லை 15ஆம் நாள் அதுபோல் சாந்தி முகூர்த்தம் வைக்கக்குள்ள அவங்களுக்கு மிக விரைவில் குழந்தை பாக்கி ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதில் சரியாக முறையாக பயன்படுத்தினால் இந்த காலகட்டத்தில் குழந்தை இல்லை என்ற அந்த மாற்றத்தை ஒழிக்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நிறையா பேருக்கு குழந்தை இல்லாமல் தவிக்கிறாங்க. ஒரு மனிதனாக பிறந்தால் குழந்தை செல்வம் பெற்ற பிறகு அவங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். அதனால் இந்த குழந்தை செல்வத்தை பெறறதுக்கு இயற்கையின் மூலமாக சரியான வழியை பின்பற்றினால் 100% இந்த குழந்தை பாக்கியத்தை பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் பக்தி அதிகமாக இருக்கும். இறைவனுடைய அருளும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லத்திலையும் உள்ளத்திலையும் அலுவலகத்திலையும் மகிழ்ச்சிக்கு குறையே இருக்காது. அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் உடல் வாதிகள், மன சோர்வு, அதாவது ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய கருணை, பரிவு, உதவி, அனுதாபம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் பண்ண பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள். அற்புதமான நாள். கணவன் மனைவியிடையே என்றைக்கும் இல்லாத அளவுக்கு இன்று நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் பிள்ளைகளிடத்துலேயும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கும். அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நட்பு வட்டாரம் விரியடையும் நாள். பாலிய நண்பர்களை பார்ப்பீங்க. நண்பர்களிடம் மனவிட்டு பேசி பொழுது கழிப்பீங்க. அதே போல் நண்பர்கிட்ட ஏதாச்சும் பண உதவி, பொருள் உதவி எது கேட்டிருந்தாலும் இன்று கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். துலா ராசியை பொறுத்த மட்டும் நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நாள். அற்புதமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவை சுப செலவாக மாற்றி இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய ஆதரவு, உதவி, கருணை, பரிவு இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சாலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனை சிதறி விபத்துக்கு ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் கணவன் மனைவியுடைய சண்டை சச்சரவு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து செல்லுங்க. அப்போ தான் இந்த நாள் உங்களுக்கு மன வருத்தம் இல்லாத நாளாக அமையும். மகர ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதனால் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அதே போல் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி நிதானமாக இருந்து இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். மீனராசியை பொறுத்த மட்டும் சிறப்பான நாள். உங்களுடைய அறிவுத்திறனை பார்த்து மற்றவர்கள் பொறாமப்படக்கூடிய நாள். அற்புதமான நாள் உங்களுக்கு. ஆனால் போட்டி பொறாமல் இருக்கும். அதனால் விழிப்புணர்வு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். இந்த ரிஷப ராசிக்கும் மிதுன ராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாங்கி செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் பெல்லில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.